ஆமா, அதுதான் ரிஸ்க்குன்னு வேலையாயிடும்.
மொட்டை.
லேட் ஆகி.
ஆமாங்க.
அன்பார்ந்த உள்ளங்களுக்கு வணக்கம்ங்க. உங்கள் APN ரியல் எஸ்டேட்டுங்க. உங்கள் பச்சியப்பன் பேசுகிறேன் அப்படிங்க. இந்த பூமி ஒரு 25 சென்ட் வந்து விலைக்கு வந்திருக்குதுங்க. 25 சென்ட்டுக்கே உங்களுக்கு தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா 100 அடி வருங்க. 25 சென்ட்டுக்கே 100 அடி வரும். எல்லாம் வந்து ஒரு ஏக்கராக்கே 100 அடி கொடுக்க முடியாமல் இருக்கிறாங்க. இந்த பூமி வந்து 25 சென்ட்டுக்கே 100 அடி தார் ரோடு மேலே வருதுங்க. பூரா உங்களுக்கு PAP தனி பாயிர ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பஸ் ரூட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. 25 சென்ட் யாருமே மிஸ் பண்ணாதீங்க. இந்த 25 சென்ட் மாதிரி பூமி இது வரைக்கும் உங்களுக்கு விற்பனைக்கே வந்திருக்காது. இது மாதிரி ரோடு பீஸில் இது பஸ் ரூட்டுங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பூரா தெனந்தோப்பு ஏரியா தானுங்க. பப்பாளி தெனந்தோப்பு எல்லாமே பக்கத்தில் பூராமே கோயம்புத்தூர்காரர் தான் வாங்கி விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிற அப்படிங்க. இந்த 25 சென்ட் ப்ரைஸ் என்ன சொல்கிற அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11 லட்ச ரூபா தான் சொல்கிற அப்படிங்க. ரொம்ப ரொம்ப கம்மிங்க. நாம் காசு இருந்தால் 21 சென்ட் எடுத்துக்கலாம். அதிகமாக பணம் இருந்து இந்த ரோடு பேஸில் 50 சென்ட்டு கூட எடுத்துக்கலாம். ஆனால் 25 சென்ட்டுக்கு 100 அடி ரோடு பேஸுங்க. பிஸியான ரோட்டில் அமைஞ்சிருக்குதுங்க. சூப்பரான பூமி, கிழக்கு பார்த்து சைட்டுங்க. வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குது. மிஸ் பண்ணிடாத நண்பர்களே. இந்த 25 சென்ட் பிடிச்சா நம்ம நம்பரை கூப்பிடுங்க. 9976303440. 21 சென்ட் 11 லட்ச ரூபா சொல்கிறேன் அப்படிங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. 21 சென்ட்டுக்கு ரோடு பீஸ் வந்து 100 அடி வருங்க. பயங்கரமான தோப்பு தப்புல தண்ணி பிரச்சனை இல்லாத ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்காக நிறையா பேர் கேட்டிருப்பீங்க. அதுவும் இல்லாமல் வாஸ்துப்படி கிழக்குப்பாட்டு சைடு வில்லேஜுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு வில்லேஜ் வந்து ஒரு 200 அடி போனால் வில்லேஜ் வந்துடுங்க. பஸ்ஸுக்கு போகிறக்கா பிடிக்கிறக்கா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாத ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா உடனே நம்மளுக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.